உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kudanthai மாநகரில் வரலாற்று சிறப்புமிக்க மங்களாம்பிகை சமேத ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் காண வருக, இறையருள் பெறுக. நாள் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
இறையருள் பெற அன்புடன் அழைக்கும்
டி சிதம்பரநாதன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். கே சிவகுமார், ஸ்ரீ மங்களவிலாஸ் சந்தனமன் பூஜா ஸ்டோர், கும்பகோணம்.
Imayavaramban, Rotary Club, Aduthurai. Aduthurai Rotary சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன்.
பொறியாளர் we Sivakumar, Banadurai, Kumbakonam. Doctor T S Shanthi, K R G nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி மற்றும் ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
ஏ ரவிச்சந்திரன், லட்சுமி ஏஜென்சிஸ், இரட்டைக்கிளி தீப்பெட்டி, கும்பகோணம்.
குடந்தை மாநகரில் வரலாற்று சிறப்புமிக்க மங்களாம்பிகை சமேத ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் காண வருக, இறையருள் பெறுக.
பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ கருணிஜய வடிவமாகிய ஸ்ரீ மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமான் திருவருளோடு வருகின்ற ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை பதினைந்தாம் தேதி ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா விமர்சையான முறையில் நடைபெற்று வருகிறது. சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய ஆதிகும்பேஸ்வர பெருமான், மந்திர வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை பராசக்தி மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை, மேலும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் ராஜகோபுரம் முதலாகிய அனைத்து விமானங்களுக்கும் புது கலசம் தங்க கலசமானது அமைக்கப்பட்டு எம்பெருமானுக்கு ரஜத பந்தமானது ஸ்வர்ண பந்தனமானது சாத்தப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா சிறப்பான முறையில் நடைபெற்று நடைபெற இருக்கிறது. மேலும் நூற்றி ஓரு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு உத்தமபட்ச யாகசாலை போட்டு ஆகம விதி முறைப்படி எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளால் மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற இருக்கிறது. ஆன்றோர்கள், மெய்யன்பர்கள், பக்த கோடிகள் அனைவரும் வருகை புரிந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமான் திருவருள் பெற வேண்டுகிறோம்.
விவரம்.
மொத்தம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக விழா சரியாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பாலஸ்தாபனமானது நடைபெற்று மேலும் திருப்பணிகள் செவ்வண்ணவே செய்யப்பட்டு நூற்றி ஓரு யாக குண்டங்கள், அதில் எம்பெருமானுக்கும் பராசக்தி மந்திரபீடேஸ்வரிக்கும் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ஆகிய உத்தமபட்ச யாகசாலையானது போடப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெறுகிறது.